கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஒன்றியம் பாலேகுளி கொல்லாபுரி அம்மன் திடலில் ஸ்ரீ விநாயகர் மாவிளக்கு திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் எருது விடும் திருவிழா ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் கும்மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டன. இந்த மாபெரும் எருதுவிடும் திருவிழாவில் கிருஷ்ணகிரி, சூளகிரி, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, தர்மபுரி, குப்பம், வாணியம்பாடி, ஆம்பூர், பர்கூர், பாகலூர், கப்பல்வாடி, ஊத்தங்கரை மற்றும் ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருந்து 250க்கும் மேற்பட்ட எருதுகள் பங்கேற்றன. தமிழக அரசின் விதிமுறைக்கு உட்பட்டு எருதுகளை முழு பரிசோதனை செய்யப்பட்டு இருபுறமும் தடுப்புகள் அமைத்து அதன் நடுவே எருதுகள் ஓட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருந்தது. பின்னர் வாடிவாசலில் இருந்து ஒவ்வொரு எருதுகளாக விடப்பட்டது. இதில் பந்தய தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளுக்கு பரிசுகள் வழங்க ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு இருந்தது. பின்னர் வாடிவாசலில் இருந்து மின்னல் வேகத்தில் சீறிப்பாய்ந்த எருதுகளை இளைஞர்கள் கைதட்டியும் கோஷமிட்டும் உற்சாகப்படுத்தினார்கள். ஊர்கவுண்டர்களான ஆர். கௌவரன், ஜே.பி. இளவரசன், ஆர். ராஜேந்திரன் ஆகியோர் தலைமையிலும், காவேரிப்பட்டினம் முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் ஆதி மகேந்திரன், பாலேகுளி ஊராட்சி மன்ற தலைவர் மாதவி முருகேசன், ஒன்றிய குழு உறுப்பினர் குமரவேல் ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த மாபெரும் எருதுவிடும் திருவிழாவில் ஜோலார்பேட்டை லேடி சூப்பர் ஸ்டார் என்ற எருது 8.18 வினாடிகளை கடந்து முதல் பரிசு 1 லட்சம் ரூபாயும், எம்ஜி கோட்டை 108 ஆம்புலன்ஸ் 8.29 வினாடிகளில் கடந்து இரண்டாவது பரிசு 75,000 ரூபாயும், திருப்பத்தூர் ஆதிராம் என். எருது 8.39 வினாடிகளில் கடந்து மூன்றாவது பரிசு 60,000 ரூபாயும் எருதின் உரிமையாளர்களிடம் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து 50 காளைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த எருது விடும் விழாவில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தீயணைப்புத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, மருத்துவத்துறை சார்ந்த அதிகாரிகளும் 100க்கும் மேற்பட்ட போலீசாரும் கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்த எருதுவிடும் விழாவை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான மக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு கண்டு களித்தனர். சுப்பிரமணி, ரவிச்சந்திரன், பாலு, முருகேசன், சரவணன், சகாதேவன், கணபதி, கோவிந்தசாமி, சவுந்தர், ஆகாகுமார், மணிகண்டன், ஏழூர் பொதுமக்கள், ஏழூர் கவுண்டர்கள், விழா குழுவினர்கள், இளைஞர்கள் ஆகியோர் எருது விடும் விழா நிகழ்ச்சியை சிறப்பாக செய்திருந்தனர். இந்த எருது விடும் விழாவில் வர்ணனை செய்த வர்ணனையாளர்களான வரட்டனப்பள்ளி குட்டி லோகேஷ், சுப்பன் ஆகியோர் வர்ணனை செய்தது அனைவரையும் வெகுவாக கவர்ந்தன.
93, 93. அப்பா, சென்று, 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 லெஃப்ட், போடுகைய, போடுகைய, புரியசு, ஓம் சக்தி, லெஃப்ட், வீடியோ, லெஃப்ட்.
59 நம்பர் காலை. அன்வர் பாய், அன்வர் பாய், எந்த ஊர் தலைவா? புதூர், ஐம்பது.
ஏப்பா, வார கட்டுறது கொடமண்டுக்கு பாப்பா, வார கட்ட, வாரை வடிவமைப்பாளர் கொடமண்டுக்கு போ, வார வந்து இருக்குதா, போய் கட்டு.
மாடு 59 நம்பர் காலை.
51, 51, ஒன்று, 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 ஒன்று.